எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் காசே நிற்க மாட்டேங்குது. சேமிப்புக்கு என்ன ஏதாவது வழி சொல்லுங்கள்.
இன்னும் சொல்லுவாங்களே சினிமா படத்தில், பிளட்டு சேம் பிளட்டு, ஏதோ படத்தில் சொல்லுவாங்களே பிளட்டு சேம் பிளட்டுன்னுவாங்களே, அந்த மாதிரி இந்த பிரச்சனை எல்லாம் நமக்கு கூட தான் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். சேமிப்பே இல்லை, வருமானமே இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு வேறு வழி, சேமிப்பே இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு வேறு காரணம். ஸோ வருமானம் இல்லாத காரணமாக அல்ல சேமிப்பு இல்லாத காரணமா அப்படின்னா, உங்களுக்கு வருமானத்தை பற்றி நீங்கள் உங்களோட கேள்வி இல்லை, நல்லா சம்பாதிக்கிற மாதிரியும் அது கையில் நிற்க மாட்டேங்குது, வந்த உடனே காலி ஆகிடுதுங்கிறது தான் உங்களோட கேள்வி. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கும். ஒன்று, உங்களோட வரவுக்கேற்ற லைஃப் ஸ்டைல் இல்லாமல் கொஞ்சம் கூடன லைஃப் ஸ்டைலாக இருக்கலாம். உங்களோட வாழ்க்கை முறை அப்படின்றது, வாழ்வியல் முறை அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களோட வருவாய்க்கு தகுந்ததாக இல்லாமல் கொஞ்சம் கூடுனதாக இருக்கலாம். அந்த கூடுதலா கூடுதலான வாழ்க்கை முறையினால் சில பேருக்கு கடன் ஏற்பட்டு போயிடலாம். அந்த கடனுக்காக பணம் வந்த உடனே எல்லாம் ரீபே பண்ணுறதாக அமைஞ்சிரும். அந்த லோன் கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். அப்படி நடக்கிறதுனால பணம் எல்லாம் மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் சம்பளம் கொடுப்பாங்க. சம்பளம் வாங்கின உடனே கையோட எல்லாமே காலி ஆகிடும். ஏன்னா இந்த இடத்துல கொஞ்சம் உத்தமமான ஆளாக இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். பணம் வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்கினோன்னா ரெண்டாந்தேதி எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிடுவாங்க. இது இவங்களுக்கு, இது இவங்களுக்கு, இது இவங்களுக்குன்னு. இப்போ ஜிபே சிஸ்டம் வேறு, கையில் வச்சிருந்து அவங்க வரும்போது கொடுக்கறது இல்லை நேரில் பார்க்கும்போது கொடுக்குறதுங்கிறது கூட இல்லாமல், அல்லது வங்கியில் போய் போடுறது அப்படிங்கிற மாதிரி கூட இல்லாமல் இப்போல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே ஜிபேலேயே பே பண்ணிடுவாங்க. சிலர் அட்வான்ஸ் பே கூட பண்ணிவிடுவாங்க. இஎம்ஐ வந்து செலவாயிடுமேன்ட்டு டக்கு டக்குன்னு முன்னாடியே போடுவாங்க. பத்தாம் தேதி இஎம்ஐ இருக்கும். ஆனால் ஒன்றாந்தேதி சம்பளம் வந்தோடனே பத்தாம் தேதிக்குள்ளே காலி ஆகிட போகுதுன்ட்டு என்ன பண்ணார் இவர், அட்வான்ஸாகவே பத்து நாளுக்கு முன்னாடியே லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடியே எல்லாம் வந்து பணத்தை கட்டி முடிச்சிருவாங்க. இதெல்லாம் நல்ல பழக்கமாக பல பேரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆன் டைம் தான் பண்ணணும், ஆன் டைம் தான். ப்ரீயோ முன்னாடியோ அல்லது லேட்டாகவோ பண்ணக்கூடாது. லேட் பேமெண்ட்டு அவனே ஒத்துக்க மாட்டான், அதுக்கு ஃபைன் பண்ணுவான், பாதிப்பு ஏற்படும், சிபில் ஸ்கோர்லாம் குறையும்.
அதுபோல் ப்ரீ க்ளோஸ் பண்ணால் கூட சில ஃபைன்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த மாதிரி ப்ரீ நம்ம வந்து கொஞ்சம் முன்கூட்டியே வந்து பணத்தை பே பண்ணுறதும் தப்பு. அவனும் ஒரு இது கொடுத்துருப்பான். ஒரு கிரெடிட் கார்டு வச்சுக்கிறேன்னா அதுக்கு டுவெண்ட்டி டேஸ் டைம் கொடுக்குறான். இந்த டேட்டு ஸ்டேட்மெண்ட் டேட்லேருந்து அதுலேருந்து இருபது நாளுக்குள்ளே பே பண்ணலான்னு சொல்லிட்டு அவன் ஸ்டேட்மெண்ட் பார்த்தோன்னே இருபத்தோராவது நாளே இவங்கெல்லாம் பே பண்ணிவிடுவாங்க. அதாவது மொ மொ இருபத்தொன்னாவது நாளில் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தோன்னே மறுநாள் எல்லாம் பே பண்ணி விட்ருவாங்க. அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பே பண்ணுறதுக்கு எதுக்கு இருபது நாள் டைம் கொடுக்கணும்? கரண்ட்டு பில் எடுப்பான். அஞ்சாந்தேதி கரண்ட்டு பில் எடுக்கிறான்னு வச்சுங்களேன், அதுக்கு லாஸ்ட் டேட் வந்து இருபத்தஞ்சாந்தேதி வரைக்கும் இருக்கும். ஆனால் இவன் ஆறாந்தேதியே போய் பணத்தை கட்டிடுவாங்க. என்ன அப்படின்னா இருபத்தஞ்சாந்தேதி வரைக்கும் கையில் இல்லாமல் போயிடுச்சுன்னா செலவாயிடுச்சுன்னா அப்படின்னு செலவு கண்ட்ரோல் இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. அப்போது க ஒரு கட்டுப்பாடு இல்லாத செலவாளியாக இருக்கிறதாக அவங்க அவங்களே நினச்சிக்கிறாங்க ஒன்று. அல்லது அவங்க வந்து முன்னாடியே பண்ணுறது ரொம்ப நல்ல பழக்கம்னு நினைக்கிறாங்கன்னு ஒன்று. இந்த மாதிரி காரணங்களால் இதை இதை அவாய்ட் பண்ணணும். ஆன் டைம் பேமெண்ட்னா ஆன் டைம் தான். பணத்தை கையிலேயே வச்சுருக்கணும். வச்சுட்டு இருந்து ஆன் டைமில் தான் பண்ணணும். ஒன்று அல்லது ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான். இப்போது பத்து மணிக்கு ட்ரெயின் வருதுன்னு வச்சுங்களேன், பத்து மணி ஒரு நிமிஷத்துக்கு போகிறதா இருந்தால் லேட் ஆகிடும், ட்ரெயின் போயிடும். பத்து மணிக்கு ஐம்பத்தொம்போது ஒம்பது ஐம்பத்தொம்போதுக்கு போனாலும் ட்ரெயினில் ஏறலாம். ஆனால் அசௌகரியமாக இருக்கும், ரிஸ்க் இருக்குது, டிராஃபிக் ரிஸ்க் இருக்குது, அதுக்கப்புறமா லேட் ஆகிடுச்சுன்னா கஷ்டமாக போயிடும். அதெல்லாம் இருக்குது. அதுக்காக பத்து மணிக்கு போய் ட்ரெயினில் ஏற வேண்டியதுக்கு காலையில் ஆறு மணிக்கே போய் ரயில்வே ஸ்டேஷனில் போய் உட்காந்துக்கலாமா? அது பேர் ஆன் டைம்னு சொல்ல முடியுமா? பிஃபோர் டைமுக்கு ஏன் போகணும்? அப்போ அந்த நேரத்தெல்லாம் மதிக்கிறது இல்லை பார்த்தீங்களா? அதுபோல் கரெக்ட் டைம் தான் போகணும். கொஞ்சம் முன்னாடி போகலாம், அதுதான் கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கும். வேலைக்கு எப்படி போகிறோம், ஸ்கூலுக்கு எப்படி போகிறோம், ட்ரெயின் எப்படி பிடிக்கும், ஃப்ளைட் எப்படி பிடிக்கிறோம், அந்த மாதிரி ஜஸ்ட் பிஃபோர் நம்ம போகணும். ஜஸ்ட் பிஃபோர் நம்ம பே பண்ணணும். காலதாமதமாக பண்ணவே கூடாது. அதே மாதிரியான தவறான விஷயந்தான் ரொம்ப முன்கூட்டியே பண்ணவே கூடாது. இவ்வளோ பெரிய கதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, மகாலட்சுமியோட சுபாவம் என்னான்னு தெரிஞ்சுக்குங்க. சுத்தமாக துடைக்கப்பட்ட இடத்துல அவள் இருக்கவே மாட்டாள். இருக்கிறவனே தான் மேலும் மேலும் பணக்காரனாக ஆகிட்டு இருப்பான், நீங்கள் பார்க்கலாம். இல்லாதவன் எப்பவுமே இல்லாதவனாகவே இருக்கிறான், இருக்கிறவன் எப்பவுமே பணக்காரனாகவே ஆகிறான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு நம்மக்கிட்ட இருக்கா இல்லையா? பணக்காரன் தான் மேலும் மேலும் பணக்காரனாக ஆகிறான். ஒரு ஒரு நம்மளோட தேவை அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று இருக்கும்.
அந்த தேவையை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான் பல பேர் இருப்பாங்க. அந்த தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணிக்கிட்டவங்க அதுக்கு மேலே கொஞ்சம் வருமானம் இருந்தாலும் அந்த வருமானம் ஒன்றுக்கு பத்தாகி பத்து நூறாகி நூறு ஆயிரம் ஆகி ஆயிரம் கோடி ஐநூறு கோடிலாம் சேர்ந்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். அப்போது நம்மளுடைய அந்த பூர்த்தி ஆகிற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை வச்சு கவர்மெண்ட்டெல்லாம் ஒரு கணக்கு சொல்லும். பொருளாதார ஏற்ற இறக்கங்கள்லாம் அதை வச்சு தான் சொல்லுது. அது கம்மியாக இருந்ததுன்னா என்ன, கரெக்டாக இருந்தா என்ன, எக்ஸ்ட்ரா இருந்தா என்ன அப்படிங்கிறது தான் இருக்குது. பொதுவாகவே எல்லா நாடுகளுமே வந்து எல்லா நாடும் எல்லா மாநிலமும் வந்து மற்ற நாடுகளெல்லாம் அவ்வளோலாம் நமக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்தியாவில் இருக்கிற மொத்த நம் மாநிலத்துலேயுமே பற்றாக்குறை பட்ஜெட் தான் போடுவாங்க. மீதம் நிற்கிற மாதிரி ஒரு பட்ஜெட்டும் ஒரு ஒரு மாநிலமும் போட்டதே கிடையாது. கையில் மீதம் நிற்கிற மாதிரி ஒருத்தரும் பட்ஜெட் போட மாட்டாங்க. பற்றாக்குறை தான், கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும், பணம் பத்தாது தான், அதுக்கு மேலே தான் நம்மளோட ஸ்கீம்லாம் இருக்கும், அப்படி தான் போடுவாங்க. இந்த மகாலட்சுமியோட சுபாவம் என்னன்னா, நம்ம வந்து மகாபாரதத்தில் ஒரு கா பார்த்துருப்பீங்க, பாண்டவர்கள்லாம் காட்டில் இருக்கும்போது துர்வாச முனிவர் வந்து அன்னதானம் கேட்பார், சாப்பாடு கேட்பார். அப்படிங்கும்போது அவங்க வந்துட்டாங்களே சாப்பாடு இல்லைன்னா அவர் கோபக்கார முனிவராச்சு சபிச்சிருவார், என்ன பண்ணுறது தெரியாமல் திரௌபதி தவிக்கும்போது கிருஷ்ணர் அங்கே வருவார். அதுலேருந்து பார்க்கும்போது ஒரே ஒரு பருக்கை இருக்கும். அந்த ஒரு பருக்கையை எடுத்து அவர் சாப்பிடுவார். சாப்பிட்டோன்னே அது என்ன ஆகும்னா ஃபுல்லாகவே வந்து நம்ம ஒரு உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளும் பசி அடங்கும். இந்த கதை உங்களுக்கு தெரியும். அந்த பாத்திரத்துக்கு பேர் அக்ஷய பாத்திரம்னு பேர். அது ஒரு முறை சுத்தமாக கழுவி தொடச்சி வச்சிட்டோம்னாக்கா அன்றைக்கி பொழுது திரும்ப அதில் சாப்பாடு வராது. மறுநாள் சூரியன் உதயமானால் தான் வரும். சூரிய பகவான் கொடு அவரால் கொடுக்கப்பட்டது அந்த அக்ஷய பாத்திரம்னு கதை. அப்போது எடுக்க எடுக்க குறையாமல் வரக்கூடிய அக்ஷய பாத்திரத்தில் கூட சுத்தமாக சுரண்டிட்டாக்கா வராது, அது நின்று போயிடும். எதுக்கு சொல்ல வரேன், அக்ஷய பாத்திரங்கிறத சுரண்டி எடுத்துட்டோம், எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா கழுவி வச்சிட்டோம்னா வராதுன்னு அர்த்தம். அது மாதிரி நம்மளோட பணம் வைக்கிற இடங்கள் எங்கெங்கெல்லாம் பணம் வச்சுருப்போம் அப்படின்னா, பேங்க்கில் பணம் வைப்போம், வீட்டில் பீரோவில் பணம் வைப்போம், நம்மளுடைய கை பர்ஸில் கைப்பைங்களை பர்ஸு பணம் வைப்போம், பாக்கெட்டில் பணம் வைப்போம். இது மாதிரி இருக்குல்ல, எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு பணம் இருக்கணுங்க. எல்லா இடத்துலையும் பணம் இருக்கணும். அவங்கவுங்க ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி பத்து ரூபா, நூறுரூவா, ஆயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, லட்ச ரூபா எப்படியாவது ஒன்று எல்லா இடத்துலையும் பணத்தை வைங்க. கடன் இருக்கும், இஎம்ஐ இருக்கும் அப்படின்னா ஒரே ஒரு தொகையை மட்டுமாச்சு கட்டுப்படுத்தி கொடுக்காம வச்சுக்கிட்டு அதை அந்த இதை சேர்த்து வச்சுக்கிட்டு அதை மட்டும் சமாளிச்சுட்டு கொஞ்ச நாள் ஒரு முப்பது நாள் நீங்கள் ஓட்டி பாருங்கள். ஒரே ஒரு டியூ மட்டும் இல்லை, ஒரே ஒரு மாதம் மட்டும் அது மட்டும் சமாளித்து பாருங்கள். எதுவுமே துடைக்கக்கூடாது. நீங்கள் கோவிலில் ஐயர் தட்டை நீட்டுவார், நம்மெல்லாம் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த தட்டில் வந்து பணம் போடுவோம். வாஷ் அவுட் பண்ண மாட்டாங்க, மொத்தமாக சுரண்டி வெறும் தட்டை நிற்க மாட்டாங்க. அந்த மாதிரி நீட்டுற இட தட்டில் அது எப்போவுமே அந்த தட்டே வந்து காலியாகவே இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துருக்கலாம். எந்த தட்டில் பணம் இருக்குதோ அந்த தட்டில் தான் பணம் வந்து வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். அவங்க கொஞ்சம் வச்சுட்டு மீதெல்லாம் எடுத்துகிட்டு இடுப்பில் முடிஞ்சுப்பாங்க. கோயிலில் பூசாரிங்களுமே கொஞ்சம் வச்சுட்டு. ஆக எந்த இடத்துலையுமே சரி சுத்தமாக துடைக்கக்கூடாது. அந்த பிஸ்னஸ் டெக்னிக்கு, கொடுக்கல் வாங்கல் டெக்னிக்கெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது முதல்ல சொல்லிடுறேன். உங்களோட கடனெல்லாம் வந்து அல்லது உங்களோட பேமெண்ட்டெல்லாம் வந்து ஆன் டைமில் பண்ணணுமே வழியே பிஃபோர் டைமில் பண்ணக்கூடாது. அது வரைக்கும் உங்கள்கிட்ட பணம் தங்கிக்கிட்டே இருக்கணும். அந்த பணம் தங்குதுன்னா மகாலட்சுமி உங்ககிட்ட தங்க தங்கிக்கிட்டு இருக்காரான்னு அர்த்தம். இருக்கிற பணத்தால் தான் இன்னொரு பணத்தை ஈர்க்க முடியும். இருக்கிற பணத்தால் தான் இன்னொரு பணத்தை ஈர்க்க முடியும். வெறும் பாத்திரத்தால் வெறும் பர்ஸு ஒரு பணத்தை இழுக்க ஈர்க்காது. மினிமம் வைக்கணும். எப்படி பேங்க்கில் மினிமம் பேலன்ஸ் வச்சுருப்பான், ஆயிரம் ரூபா தான் வைக்கிறான் நேஷ்னலைஸ் பேங்க்கில். இந்தியாவில் நேஷ்னலைஸ் பேங்க்கில் ஆயிரம் ரூபா சீனியர் சிட்டிசன் இல்லை செக் புக் இல்லைன்னா ஐநூறுரூவானோ அதை வச்சுக்க முடியாது, நம்மளால் மெயின்டைன் பண்ண மாட்டோம். அதில் கூட வைக்காமல் எல்லாத்தையும் ஜீரோ பண்ணி வச்சுருவோம். அதுக்கு பெனால்ட்டி போட்டுன்னு இருப்பான். அது தப்பு. அந்த மினிமம்ங்கிறது எப்படி பேங்க்கில் வச்சுருக்கிறானோ அந்த சிஸ்டம் கவர்மெண்ட் வைக்கிறது தப்பு, அது ஃபைன் போடுறதுலாம் தப்புன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அது நம்மளோட சுபாவத்துக்கு ரொம்ப நல்லது, கட்டுப்பாடுக்கு மனக்கட்டுப்பாடுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து அந்த பணத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். அந்த பணம் பேங்க்கில் இருக்கணும், பீரோவில் ஏதாவது ஒரு பணம் இருக்கணும். எவ்வளோ பணம் இருக்கணும், எவ்வளோ வேணாலும் வச்சுருங்க. கொடுக்க மனசுராமல் வச்சுக்கிட்டே இருக்குதா, கடங்காரன் வந்து வாசலில் கேட்பானே என்ன பண்ணுறதுன்னு. ஒரு மாதம் மட்டுமாச்சும் வச்சுக்குங்க, கொஞ்சமாச்சும் அர்த்த பணம் வர வரைக்குமாச்சும் வச்சு சமாளிங்க. அப்புறம் பணம் சேர ஆரம்பிக்கும். ஒரு பணம் தான் இன்னொரு பணத்தை ஈர்க்கும். ஒரு புறா போயிடுச்சு இன்னொரு புறாவை இழுத்துக்கிட்டு வரும். அந்த மாதிரி அந்த பண சமாச்சாரம்லாம் இப்படி சொல்லி முடிக்கிறோம். எப்படி ஒன்று ஒன்று கையில் வச்சுக்கிட்டே தான் ஒன்று ஒன்று இழுக்கணும். அப்படி தான். அதுக்கப்புறமா சாப்பாடெல்லாம் நம்ம சமைக்கிறோம் இல்லையா, சமைச்சதுக்கப்புறம் ராத்திரியோட ராத்திரியாக எல்லா பாத்திரத்தையும் மொத்தமாக கழுவி கவுத்து வச்சிடக்கூடாது. இந்த சமையல் பாத்திரத்தை மட்டுமாச்சு, அன்னம் செய்த அன்னம் சமைச்ச சாப்பாடு, சோறு சமைச்ச அந்த பாத்திரத்தை மட்டுமாச்சு அதில் நாலு சாப்பாடோடு வச்சு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அப்படியே மூடி வைக்கணும். சுத்தமாக கழுவி வைக்கக்கூடாது, அதை அப்படியே மூடி வைக்கணும். அப்புறம் ஒலை போடுறோம் பாருங்க, சாப்பாடு போடும்போது ஒலை போடுவாங்க. ஒரு ஒரு டம்ளர் அப்படியே எடுத்து இதில் போட்டுருவாங்க. போட்டுட்டு அப்புறமா அது பண்ணுவாங்க. எப்போவுமே போகிறது கடைசி ஸ்ட்ரோக்காக இருக்கக்கூடாது. திரும்ப கொஞ்சம் எடுத்து இதில் போடணும். எப்படி ரெண்டு டம்ளர் போட்டு நீங்கள் சமைக்க போகிறீங்க, ரெண்டு டம்ளர் அதாவது ஆழாக்குன்னு சொல்லக்கூடாது, ரெண்டு ஆழாக்கு போட்டு நீங்கள் சமைக்க போகிறீங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு சிட்டிக்கு அரிசி ஆச்சு எடுத்து திரும்ப நம்மளோட இது பண்ணணும். நமக்கு வந்தது தான் கடைசியான மூமெண்ட்டாக இருக்கணும். செஸ்லெல்லாம் ஒரு ஒன்று மூவ் பண்ணுறாங்க பாருங்களேன், இந்த மூமெண்ட்டுக்கு அப்புறம் இந்த நாம ஒன்று பண்ணால் அவன் ஒன்று பண்ண இவன் பண்ணான் யார் முடிக்கணும்னு இருக்குல்ல. ஆ இப்போது ஒருத்தர் அடிக்கணுன்னாக்கா அது நம்மளோட அடி முதல் அடியாக இருக்கக்கூடாது. கொடுக்கணும்னு நினச்சா நம்ம நாம் கொடுத்தோம் கிவ் அண்ட் டேக் பாலிசியாக இருக்கணும். அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுபோல் இந்த இந்த பொருளா இதில் வந்து வசீகரத்தில் வந்து தனவசியத்தில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கொடுத்துட்டு சும்மா வரக்கூடாது, கொஞ்சமாச்சு திருப்பி வாங்கணும். இப்போ உதாரணத்துக்கு சில பிஸ்னஸ்மேன் பார்த்தீங்கன்னா, நல்லா கூர்ந்து கவனிங்க, பிஸ்னஸ்மேன் பார்க்குறீங்க, ஒரு கடைக்கு போகிறீங்க, அவங்ககிட்ட தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டீங்க, மீதி ஒரு ரூபா தரணும். என்ன பண்ணுவான் அவன்?
சாக்லேட் கொடுப்பாரு.
சாக்லேட் கொடுப்பார். இந்த வியாபாரம் பாருங்கள் எவ்வளோ சூட்சுமமாக பண்ணுறாங்க. நேரடி வியாபாரம், சூட்சும வியாபாரம், மறைமுக வியாபாரம், மாய வியாபாரம், ஏமாற்று வியாபாரம்னு பல வகை இருக்குது. வியாபாரத்தில் பத்து வகையான வியாபாரங்களை நான் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். இவங்க இதில் என்ன பண்ணுறாங்கன்னா மறைமுகமாக வியாபாரம் பண்ணுறாங்க. சில நேரம் கட்டாயப்படுத்தி வியாபாரம் பண்ணுவாங்க. அவன் நினைக்கிற சாக்லேட்டை தான் கொடுப்பான், நம்ம கேட்குறது கூட கிடைக்காது. கட்டாயமாக அதுன்ற மாதிரி தொண்ணூத்தொம்பது ரூபாய் வச்சு மீதி ஒரு ரூபா நம்ம சாக்லேட் வேணாம்னு சொல்கிறோமாண்ணா, நமக்கு சாக்லேட் சாப்பிட்ற பழக்கம் இல்லைன்னா கூட அந்த சாக்லேட் வாங்கி பாக்கெட்டில் போட்டுன்னு வரோம். புரியுதுங்களா? அப்போது அதில் என்ன இருக்குன்னா, கடைசியாக கொடுக்கறது கடைக்காரனாக இருக்கக்கூடாது. சில்லறை கொடுத்துருவான். எல்லா கடைக்காரனும் என்ன பண்ணுறான்னா வாங்கிட்டு வாங்கிட்டு சில்லறை அவன் தான் கொடுப்பான். சில விவரம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சில்லறையாக கொடுங்கன்னு கேட்டு வாங்குவாங்க. இன்னொருத்தன் இருப்பான், இன்னும் புத்திசாலியான வியாபாரி, என்ன பண்ணுவான்னா தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு பொருள் வாங்குறோம், ரெண்டு ரூபா கொடுக்கணும் அப்படின்னா நூறுரூவா வாங்கி உள்ளே போட்டுட்டு ரெண்டு ரூபா திருப்பி கொடுக்கணும். இதுதானே முறை. ஆனால் விவரமான ஆள் என்ன பண்ணுவான்னா பொருளை கொடுத்துட்டு ரெண்டு ரூபா சேர்த்து கொடுப்பான். நைன்டி எயிட் ப்ளஸ் டூ இந்தாங்க ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுங்கன்னு ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கி உள்ளே போடுவான். அப்போது போனது கடைசி ஸ்ட்ரோக்கானாக்கா இல்லை, அவன் கொடுத்த ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கடைசி மூமெண்ட்டு, அதுதான் வாங்கி உள்ளே போடுறான். புரியுதா? கொடுக்கறது கடைசியாக இருக்கக்கூடாது, வாங்கிறது தான் கடைசியாக இருக்கணும். அந்த பிஸ்னஸோட கடைசி நிகழ்வு என்னவாக இருக்க வேண்டும்? நம்மக்கிட்ட வந்து சேர்றதாக இருக்கணும். அதே போல் கஸ்டமரும் அப்படி தான் நினைக்கணும். கஸ்டமர் என்ன பண்ணணும்? கொடுத்தது போனதாக இருக்கக்கூடாது, வாங்கினதாக இருக்கணும். இப்போது அவன் பணம் கொடுக்குறான், இவன் பொருளை கொடுத்துட்றான், கையிலேருந்து போனது கடைசியாக இருக்குது பாருங்கள். அவங்களுக்கு என்னென்னா பணம் கொடுக்குற கஸ்டமருக்கு சரி ஓகே நம்ம இதுக்கு பதில் ஈக்குவலாக அது வந்துட்டோம், மீதி ஒன்று ஒன்று ஆச்சு. இதுக்கெல்லாம் அந்த காலத்தில் என்ன பண்ணோம், குசுருன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க. எல்லா பிஸ்னஸ் முடிச்சுட்டு இன்றைக்கி நாகரிகத்தில் அது கேட்குறதில்ல யாரும். குசுராக என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்று எடுத்துகிட்டு வருவாங்க, கொஞ்சமாச்சும் பொருளை வாங்கிட்டு வர்றாங்க. பிஸ்னஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வாங்கிட்டு வருவாங்க.
ஆக கடைசி மூமெண்ட்டு நமக்கு வர மூமெண்ட்டாக, இன்கமிங் மூமெண்ட்டாக இருக்கணும், அவுட் கோயிங்காக இருக்கக்கூடாது. இதுதான் வசியமாக வசியத்துக்கான வழி. இருக்கிற இடத்துல தான் மகாலட்சுமி மேலும் மேலும் வந்து சேருவாங்கிற லாஜிக்கை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால சுத்தமாக துடைக்கிற வேலை வச்சுக்கக்கூடாது. எப்படியா இருந்தாலும் அத்தை பணம் வர வரைக்குமாச்சு ஒரு பணத்தை மெயின்டைன் பண்ண கற்றுக்கணும். அது மனக்கட்டுப்பாடு தேவை நமக்கு. எங்கே வேணாலும் நம்ம வீட்டில் இருக்கிற ப பர்ஸில் சரி, பீரோவில் சரி, பேங்க் அக்கௌண்ட்டில் சரி, எல்லாத்துலேயுமே வந்து ஒரு மினிமமாக நம்மளோட தகுதிக்கு தகுந்த மினிமத்தை நம்ம வந்து தக்க வச்சுக்கணும். தக்க வச்சுக்கிட்டால் மட்டும்தான் புதுசாக பணம் வரும் அப்படிங்கிற லாஜிக்கை நம்ம புரிஞ்சுக்குங்க. இதுதான் உங்களுடைய பணத்தை ஈர்க்கிறதுக்கான வசீகரமான ஒரு மெத்தட். நன்றி, வணக்கம்.